மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி இது வரைக்கும் விரய சனியாக இருந்த சனி பகவான் வந்து ஜென்மத்தில் வரப்போகிறார். ஜென்மத்தில் வர்றதுனால எந்த பயமும் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய சனி பகவான், அதாவது லாபாதிபதி விரயஸ்தானாதிபதி ரெண்டு காரகத்தை உடையதுனால உங்களுக்கு குரு அது சுபர் வீடுனால உங்களுக்கு சுப விரயமாக மாற்றுவார். அதனால் எந்த பயமும் வேண்டாம். இந்த மீன ராசிக்கு ஜென்ம சனி வந்துச்சு அப்படின்னு எந்த பயமும் கொள்ள வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து லாபாதிபதியும் அவர் தான், விரையாதிபதியும் அவர் தான். சுபர் வீட்டில் இருக்கிற சனி பகவானுக்கு பவர் கம்மி. அதே சமயம் என்ன, இது வரைக்கும் கல்யாண செலவு, க கல்விக்காக செலவு, ஏதோ முக்கியமாக நல்ல செலவாக தான் அவர் மாற்றுவார். இருந்தாலும் ஜென்மத்தில் சனி வரும்போது சிறு உடம்பு உபாதைகள்லாம் இருக்க தான் செய்யும். அது வந்து உலகம் எல்லாருக்குமே. அதனால் ஆஞ்சநேயரை வழிபட்டால் அதுவும் சரியாகிவிடும்.